கன்னியாகுமரியிலிருந்து சலீம் என்பவர் கேள்வி கேட்கிறார். இவர் என்ன கேட்கிறார்னா, நீங்கள் தான், நீங்கள் சொல்லுவது என்ன சொல்றார் அவரு, நீங்கள் தான் சமுதாயத்தை பிளவுபடுத்துகிறீர்கள் என்று தமுமுக ஜாக் அமைப்பினர் கூறுகிறார்கள். ஒற்றுமை இல்லாமல் ஆக்குகிறார் என்றெல்லாம் கூறுகின்றனர். இது பற்றி உங்கள் பதிலை தரவும் அப்படிங்கிறாங்க. இதை வந்து யார் சொல்றாங்கிறத பொறுத்து நம்ம ஒரு விடை சொல்ல வேண்டியிருக்கு. அதாவது ஜாக்குங்கிற ஒரு இயக்கத்தை நம்ம எல்லாம் சேர்ந்து தான் ஆரம்பிச்சோம். அப்ப இதே விஷயத்தை வந்து மத்தவங்க இவங்களை பார்த்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? நாங்க ஒன்னா தானப்பா இருந்தோம், நீங்க ஏன் ஜாக்குன்னு வந்து எங்களை வந்து பிளவுபடுத்துறீங்க அப்படின்னு யாரு கேட்டா? நம்ம இந்த அமைப்பை எல்லாம் உருவாக்கும் பொழுது மத்தவங்க கேட்டது என்ன? சமுதாயத்தை பிளவுபடுத்த வந்துட்டாங்கன்னு கேட்டாங்க. அப்ப ஏன் வந்து நீங்க அதை விட்டு விலகிக்கிறல? இந்த ஜாக்கு என்ன பண்ணிருக்கணும்? ஆமா, நம்ம எல்லாம் ஒன்னா, அவங்க எல்லாம் ஒன்னா இருந்தாங்க, நம்ம வந்து ஒரு புதுசா ஒரு இயக்கத்தை சொன்னோம், அதனால பிளவு ஏற்பட்டு போகுது, அதனால நான் ஜாக்கா கலைச்சிரும்னு கலைச்சிங்களா? அப்ப வந்து நீங்க இப்ப என்ன செய்றீங்க? அவர்கள் எதை உங்கள் மீது சொன்னார்களோ அதை எங்கள் மீது நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா அது தவறு என்று நீங்களே ஒத்துக்கொண்ட காரணத்தினால் இதுவும் தவறு என்று ஒத்துக்கொண்டு விட்டீர்கள். இதா பேச்சு. தமுகங்கிற இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது இதுதான் வந்துச்சு. ஏன் உங்களை இயக்கங்கள் பத்தாதா, புதுசா ஒண்ணு வேணுமா, சமுதாயத்தை பிளவுபடுத்த வந்துட்டாங்க, நாங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சியில ஒழுங்கா இருந்துகிட்டு இருந்தோம் அப்படிதான் அப்பவும் சொன்னாங்க. அப்ப நீங்க இந்த இயக்கம் கட்டக்கூடிய நேரத்துல இதுதான் அவங்க சொன்னாங்க, அதை தவறுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதை இதை நீங்க சொன்னீங்கன்னு அர்த்தம்? எந்த ஒரு வாதத்தை நாமே தவறு என்று ஒரு காலத்தில் சொன்னோமோ, காரண காரியத்தோடு விளக்கினோமோ, அதையே நாம சொல்லுவோமையால் நாம தடம் புரண்டோம்னு அர்த்தம், நம்ம வழிகட்டு போயிட்டுன்னு அர்த்தம், நம்மள்ட்ட நேர்மை இல்லைன்னு அர்த்தம். அதனால இந்த கேள்வியை கேட்கக்கூடியவர்கள் வந்து துவக்க காலத்துல இதே கேள்விக்கு உள்ளானவர்களாக இருந்தார்கள். இவர்களை நோக்கி மற்றவர்கள் அதை கேட்டார்கள், பிளவுபடுத்திட்டாங்க, கெடுத்துட்டாங்க, சமுதாயத்தை ரெண்டாக்கிட்டாங்க, மார்க்கத்தை கூறு போட்டாங்க என்கிற மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் யார் இப்ப நம்மளை பற்றி கேட்கிறார்களோ அவர்கள் மீது வந்ததா இல்லையா? வரும்போது அவருடைய மனசாட்சி அது தவறு என்று புரிய வைத்ததா இல்லையா? மனசாட்சிக்கு விரோதமாகத்தான் இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்று அவர்கள் புரிந்து கொண்டிருந்தார்களா இல்லையா? அதையே இப்ப ஏன் நீங்க கேக்குறீங்க? இது ஒரு மேட்ரு. அடுத்து என்னன்னு கேட்டா, நம்ம பிளவு பிரிவுங்கிற டாபிக்கே பாக்குறீங்க. பிளவு பிரிவெல்லாம் தேவைப்பட்டால் அது செய்யத்தான் வேணும், பிரிக்க வேண்டியது பிரிச்சு தான் ஆகணும். இப்ப உடம்புல 5 விரலுக்கு பதில் 6 விரல் இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு விரலை வெட்டி தான் என்ன பிரிவு தான் அது. அந்த பிரிவு தான் நல்லது. அந்த பிரிவு வச்சுக்கிட்டு இருந்தா டேஞ்சர்.
அதே மாதிரி கேன்சர் கட்டி உண்டாயிடுச்சுன்னு வைங்க, இந்த கேன்சர் கட்டி உண்டா நாங்க ஒத்துமையா உடம்புலாம் நாங்க ஒன்னா இருப்போம், ஒரே உடம்புன்ற சொல்லிட்டாங்க, அதனால அந்த கட்டியோட சேர்த்தா நான் இருப்பேன்னு சொன்னா மொத்தம் போய் சேர்ந்துருவேன். அப்ப என்ன பண்ணணும்? கட்டி அறுத்து எரிய வேண்டிய நேரம் வந்தா என்ன செய்யணும்? எரிஞ்சுதான் ஆகணும். கட்டின்னு தெரியாம இருக்கிற வரைக்கும் உள்ள வச்சுக்கிட்டு இருப்போம். அது கட்டி தான், கேன்சர் தான், அது புற்றுநோய் தான் வந்திருக்குது அப்படின்னு தெரிய வந்தால் என்ன செய்வோம்? அது தூக்கி எரிஞ்சிருவோம். அது பிரிவு தான். உடம்புல இருந்து ஒரு ஒரு பார்ட்டு பிரியத்தானே செய்யுது. பிரிகிறது தப்பா? பிரிக்க வேண்டியதை பிரிச்சு தான் ஆகணும். களை எடுக்க வேண்டிய வயல்ல நில விதைக்கிறோம், இடையில களைகள் வளர்ந்துருக்கு, களைகளை புடுங்கி எரியும் போது பிரிவு மாதிரி தெரியும். அது அந்த பிரிவு தேவைதானே. களையை புடுங்காட்டி பயிர் பாதிச்சிருமே. நெல்லுக்கு மத்தியில களைகளும் வளர்ந்திருக்குமே ஆனால் அந்த களைகளை புடுங்கி எரியலை என்று சொன்னா நெல்லுக்கு போடக்கூடிய உரத்தையும் சத்தையும் வந்து இந்த களைகள் உட்கொண்டு என்ன செஞ்சிடும்? அது வளர்ந்து நெல்லை அமைக்கப்படும். அப்ப நெல்லை காப்பாத்துறதுக்காக என்ன செய்யணும்? களை எடுக்கிறாங்களா இல்லையா? விவசாயத்துல எது களை எடுக்கிறாங்க? அப்ப இந்த களை எடுத்தல்ங்கிறது வந்து விவசாயத்துக்கு மட்டும் இல்ல, இயக்கங்களுக்கும் தேவை, அமைப்புகளுக்கு தேவை, சங்கங்களுக்கு தேவை. அந்த எந்த நேரத்துல களை எடுத்தல்ங்கிறது ஒரு சின்னதா வளரும் போது நெல்லு மாதிரி தான் தெரியும். ஒரு கட்டத்துல வரும்போதுதான் ஆஹா இது டேஞ்சர், வேற மாதிரி விஷயமாவில தெரியுது அப்படின்னு போது என்ன செய்வோம்? நம்ம களை எடுத்து பிடிங்க எரிஞ்சிருவோம். இப்ப நீங்க என்ன பார்க்கணும்னு கேட்டா பிரிக்கிறாங்கிறீங்க. என்ன பிரிச்சு விட்டோம்? அப்ப ஒரு அமைப்பை நம்ம உண்டாக்கணும். அந்த அமைப்புல குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம்னு சொன்னோம். நாம தான் அதை உருவாக்கணும், நாம தான் அந்த கொள்கையை வகுத்தோம், அந்த கொள்கையில தான் நம்ம இருந்துகிட்டு இருந்தோம். திடீர்னு என்ன பண்ணாங்க? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம் கிடையாது, சவுதி அரேபியாவுல சொல்றதுதான் மார்க்கம், சவுதி அரேபியா சொல்றதை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க தடமாறினாங்க. முன்னோர்கள் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிறோம் நம்ம தடமாறினாங்க. இப்ப கலைன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம வந்து நெல்லுன்னு பயிர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த வார்த்தையை சொல்லும் பொழுதுதான் ஆஹா இது களையில பயிர் மாதிரி வேஷம் போட்டு இருந்திருக்குது. இப்ப என்ன பண்ணணும்? நெல்லை புடுங்கி வேற இடத்துல நடணும், இல்லாட்டி களையை புடுங்கி தூக்கி எறிஞ்சிடணும். இப்ப அவங்க நிலம் அவங்க நிலம்னு வச்சுக்கிட்டு இருந்தா நம்ம என்ன பண்ணோம்? நெல்லை புடுங்கி விளையாண்டோம். களையை மட்டும் அங்க விட்டுப்புட்டு நெல்லை புடுங்கி இயக்கத்தை வச்சுக்கிட்டு, இயக்கம்ங்கிறது தான் நிலம்னு வச்சுக்கிறீங்களேன். ஜாக்குங்கிற ஒரு நிலம் இருக்கிறது. அந்த நிலத்துல வந்து அவங்க வந்து எங்க எதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பாக்குறோம் என்னவாது களைகள் அங்க களை முளைக்குது. புராணத்துக்கு மாத்தமா உள்ளது. ஆடம்பர கல்யாணத்தை போய் தின்ட்டு வர்றாங்க, வரதட்சணை கல்யாணத்தை போய் சாப்பிடுறாங்க, பெண் வீட்டு விருந்தை போய் சாப்பிடுறாங்க, அது மாதிரி சுண்ணத்துக்களை மறுக்கிறாங்க, நிறைய இபாதத்துக்களை கேலி பண்றாங்க, விரலாட்டக்கூடாது, குழப்பம் வந்தா சுண்ணத்தை விடணுங்கிறாங்க, சகருக்கு பாங்கு சொல்றது இல்லைங்கிறாங்க, திடல்ல தொழுவ கூடாதுங்கிறாங்க. இப்படின்னு ஒண்ணு ஒண்ணா பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டா, ஆகா நம்ம பயிர்ல நினைச்சோம், பார்த்தா என்னவா இருக்குது, இது வந்து களையாவுல தெரியுது. குட்டியா இருக்கும்போது குதிரையும் கழுதையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். குதிரைன்னு நினைச்சுக்கிட்டே வளர்த்துக்கிட்டு வருவோம். அப்புறம் முட்டிக்கு முட்டி தட்டும் போது என்ன செய்யும், ஆகா குதிரை நினைச்சு கழுதையாவுல இருக்குது. அந்த மாதிரி என்னவாகுது, இவங்க கரெக்டா இருப்பாங்க நம்ம நினைச்சிட்டு வந்தோம்னு சொன்னா கடைசியில பாக்குறோம் களை. இப்ப நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒண்ணு களையை பிடிங்கி எரியணும், நமக்கு எரிய முடியல, ஏன்னா பொசிஷன் அவங்கள்ட்ட இருக்குது. நம்ம என்ன பண்ணோம், நெல்லெல்லாம் பிடிங்கிட்டு ஓடியாந்துட்டோம். நல்ல மக்கள் எல்லாம் பிடிங்கிட்டு வாங்க, இந்த வயல்ல இருக்காதீங்க, இந்த வயல்ல இருந்தீங்கன்னா களை உங்களையும் சாப்பிட போடும் அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துல வேணா நட்டி நல்ல பயிரா வளர்த்து வச்சிருக்கோம். இது பிரிவா? பிரிவுதான். இது தேவையான பிரிவா தேவையற்ற பிரிவா? அங்கிருந்து பிரிஞ்சு வந்து எண்ணத்தை மாத்திட்டோம், கொள்கையை மாத்திட்டோமா, பதவிக்கு ஆசைப்பட்டோமா, ஹலால வந்து ஹராமாக்கி விட்டோமா, ஹராம வந்து ஹலால் ஆக்கிட்டோமா, அல்ல சுண்ணத்துக்களை எல்லாம் விட்டுறது புறக்கணிங்கன்னு சொல்லிட்டோமா? என்ன செஞ்சிருக்கிறோம்? களையிலிருந்து பிரிச்சு நல்லதாக்கி இருக்கிறோம். தாமுக்காண்டு ஒரு அமைப்பு உண்டாக்கணும். நம்ம எதுக்கு உண்டாக்கணும்? நம்ம தியாகம் பண்ணணும். கொஞ்சம் பேராவது தியாகம் பண்ணாதான் சமுதாயம் நல்லா இருக்கும். நம்ம வேண்டாம் அடி வாங்கிட்டு போயிருவோம், மக்கள் நல்லா இருக்கட்டும். நம்ம வேண்டாம் ஜெயிலுக்கு போவோம், மக்கள் நல்லா இருக்கட்டும். 4 பேர் ஜெயிலுக்கு போகக்கூடிய 4 பேர் தியாகம் பண்ணாதான் மக்கள் நல்லா இருப்பாங்க. நமக்கு பதவி கேட்க கூடாது, நம்ம தேர்தல் நிக்க கூடாது, இப்படிங்கிற ஒரு கொள்கைக்கு தான் அதை உண்டாக்கணும். உண்டாக்கி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது நம்மள உங்களை ஒண்ணு ஒரே மாதிரி பயிர் மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா நெல்லுலாம் அப்படி இருக்குது, இந்த களை அப்படியா நெல்லுக்கு மேல பெருசா வருது. இப்படி வருது, நாங்க தேர்தல் நிற்போம், நாங்க பதவிக்கு ஆசைப்படுவோம், நாங்க எப்படின்னு வரும்போது என்ன செய்யுது, ஆஹா டேஞ்சரா போகுது, களைகள் அங்கேயும் நிலம் எங்களுக்கு சொந்தம்ட்டாங்க. இப்ப என்ன பண்ணோம், நீ களையை வச்சு நீனே இரி, நெல்லை பிடிங்கி நாங்க போறோம்னு சொல்லிட்டு பயிரெல்லாம் பிடிக்கணும்னா வேற ஒரு வயல்ல நினைச்சிட்டோம், நட்டுட்டோம். இப்ப நல்லா வளர்ந்து செழிப்பா இருக்கிறது. அதே வீரியத்தோட, அதே தூய்மையோட, அதே சுத்தத்தோட, அதே கொள்கை உறுதியோட, அதே இறை நம்பிக்கையோட, அதே மறுமை சிந்தனையோட, அதே தன்னலமற்ற தியாகத்தோட. இதுக்கு பேர் பிரிவா? பிரிவு தான் தேவையான பிரிவு. அதனால நாங்க இருக்கிற இந்த பிரிவு பிரிவுன்னு சொன்னா ஒண்ணுமே சொல்ல முடியாத. ஒரு ஊர்ல வரதட்சணை வாங்குற ஊர்ல போய் வரதட்சணை வாங்காதன்னா பிரியதான் செய்யும். வட்டி வாங்குற ஊர்ல போய்கிட்டு வட்டி வாங்காதன்னு சொன்னா வாங்குறவன் ஒண்ணு வாங்காத ஒண்ணு பிரியத்தான் செய்யும். இந்த பிரிவு தான் தேவையான பிரிவுல. அப்ப நீங்க என்ன பாக்கணும்னு கேட்டா, இந்த பிரிவு தேவையா தேவையில்லையான்னு பார்க்கணுமே தவிர பிரிவு பிரிவுன்னு கத்தக்கூடாது. பிரிவும் நல்லது, பிரிவுலையும் நல்லது இருக்கிறது. எப்படி இணைவதில் நல்லது இருக்கிறதோ அதே மாதிரி என்ன இருக்கிறது, பிரிவுலையும் நல்லது இருக்கிறது. ஒரு தருதலை பிள்ளைய ஒருத்தன் பெத்துப்புட்டான், அவனால அவன் குடும்பத்துக்கே கேவலம் வந்துகிட்டு இருக்குது, அவன் செய்யாத அக்கிரமம் இல்ல. இப்ப தகப்பனும் பிள்ளையும் பிரிகிறது தான் நல்லது. இந்த பிரிவு நன்மை தரக்கூடிய பிரிவு. இந்த பயலுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அப்பன் டிக்ளேர் பண்ணாதான் அவமானத்தை காப்பாத்திக்கிற முடியும். அப்ப அந்த மாதிரியான அவசியமான பிரிவுன்னு ஒண்ணு வருமா இல்லையா? வரலாற்றுல உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில வருமா இல்லையா? ஒரு இயக்கத்துக்கு வராதா? ஒரு கொள்கைக்கு அது மாதிரி வராதா? நீங்க என்ன பார்க்கணும், இதன் மூலம் நாங்க என்ன ஆதாயம் அடைஞ்சிட்டு நாங்க சொல்லிட்டு வந்து நாங்க எம்எல்ஏ ஆயிட்டோமா, கோடி கோடியே சொத்து சேர்த்துட்டோமா, எங்களை வளர்த்துக்கிறதுக்கான ஏதாவது பண்ணிவிட்டோமா? எந்த கொள்கையை முன் வச்சோமோ அந்த கொள்கையில இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறோம். ஜாக்குல ஆரம்பிக்கும் போது எந்த கொள்கையில் இருந்தோமோ அந்த கொள்கை நம்மோடு.
பேரு அவங்களோடு. தமுமுக ஆரம்பிக்கும் பொழுது எந்த கொள்கை நம்ம சொன்னோமோ அந்த கொள்கை இப்ப நம்மளோடு, அந்த பேரு அவங்களோடு. அப்ப கொள்கையோட எடுத்துட்டு தானே வந்திருக்கிறோம், கொள்கையை நாங்க விட்டுறலையே. அதனால இப்படி நீங்கள் வழங்கி கொண்டீர்களேயானால் இந்த மாதிரி என்ன செய்யாது, கேள்விகள் வராது. அது மாதிரி சில பேர் ஒரு தப்பான காரியம் செய்வாங்க, அவங்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்கணும்னு எடுக்க தூக்கி போடுவோம். இது இந்த பெரிய அவசியமா இல்லையா? வச்சுக்கிட்டு இருந்தா என்னவாகும், தப்புகள் மிகச்சிக்கிட்டே போகும். மேல உள்ளவங்களை பார்த்து கீழே உள்ளவங்களை அது மாதிரி மாற நிலை வரும். இதெல்லாம் அவசியமான ஒரு விஷயம் தானே. அந்த மாதிரி நேரம் வரும்போது இப்ப களையை பிடிங்கி போட்டிருக்கோம். சில நேரத்துல பயிரை பிடிங்க வேற இடத்துல நட்டி இருக்கிறோம். சில நேரங்கள் என்ன செய்வோம், நல்ல நிலம்லாம் நம்மள்ட்ட சொந்தமா இருக்கும்போது களையை மட்டும் பிடிங்கி தூக்கி எறிஞ்சிருவோம். அதனால இந்த மாதிரியான காரியங்களை வந்து சரியா தவறான்னு பார்க்கணும். தவிர பிரிவு பிரிவு பிரிவுன்னா பிரிவு தான், பிரிவு தேவையான பிரிவு தான். ரசூல்லா பிரிக்கத்தான் செஞ்சாங்க. அண்ணன் தம்பியை பிரிச்சாங்க, தகப்பன் பிள்ளையை பிரிச்சாங்க, கணவன் இருந்து மனைவியை பிரிச்சாங்க, கெட்டவங்கள்ட்ட இருந்து நல்லவங்களை பிரிச்சாங்க. இந்த பிரிவு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்து. மக்காவுல அப்படித்தான் செஞ்சு காட்டினாங்க. அதுக்கு பிறகு பிரித்தெடுத்த மக்களை வைத்து ஒன்றுபடுத்தினார்கள். அந்த ஒற்றுமை தான் ஒரிஜினல் ஒற்றுமையா இருந்தது. அதனால இந்த மாதிரி பிரிவு பிரிவுன்னு சொல்வார்களே ஆனால் கண்டிப்பா நாங்க பிரிவு காரணமா இருப்போம். நாளைக்கு இந்த மாதிரி ஒரு தவறான நிலை வறுமையானால் அந்த கெட்டதிலிருந்து நல்லதை பிரிப்பதற்காக நாங்க என்ன செய்வோம், தயங்க மாட்டோம். இது மார்க்கத்தினுடைய கடமை.